ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் Nandini அவங்க ரெண்டு தோழியும் சொன்னதை கேட்டு யோசிக்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் கிரேக்க படை முகாமை காமிக்கிறாங்க. அதில் செலுக்கஸ் நீங்கள் தான் வெற்றி அடைஞ்சிட்டீங்களே, என்னை கொல்றுங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட chanakiar, வீரர்களை இவர் உட்காரத்துக்கு நாற்காலி கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. வீரர்கள் அதை கொண்டு வந்த உடனே உட்காருங்க செலுக்கஸ் அப்படிங்கிறாரு. நீங்க இப்ப அரசர், அதனால அரசர் போல தான் உங்களை நடத்த நான் விரும்புறேன். ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, உங்களை கொன்னுட்டு உங்களோட படை வீரர்களோட போகிறது. இன்னொன்னு, நீங்களாவே தோல்வியை ஒத்துக்கிறது. ஏன்னா நாங்க இங்க வந்திருக்கிறது உங்களை கொல்றதுக்கு இல்ல, உங்களோட ஆதரவு வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அதனால நீங்க சொல்லுங்க, ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்னு செலுக்கஸ்ட கேட்ட உடனே செலுக்கஸ் யோசனை பண்றாரு. நிபந்தனையை ஏத்துக்கிறேன், என்னோட நாட்டுப்படை உங்களுக்காக போரிடும். இன்னையில இருந்து என்னோட நாட்டுப்படை உங்களோட உத்தரவை ஏத்துக்கும். ஹெலனா ரொம்ப சந்தோஷமா, நான் எப்படி எதிர்பார்த்தனோ அதே மாதிரி நீ செஞ்சிருக்க சந்திரா அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே chanakiar, நாங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்களும் செஞ்சிட்டீங்க, அதனால எங்க தரப்புல இருந்து ஐநூறு யானைகள் உங்களுக்கு அப்படின்னு chanakya சொல்லிட்டு இன்னொன்னும் நான் கேட்க விரும்புறேன் அப்படிங்கிறாரு. என்கிட்ட இனிமேல் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறாரு. நான் உங்களோட புதல்வி ஹெலனாவை என்னோட தளபதியான சந்திராவுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு chanakya சொல்றேன். இதை கேட்ட செலுக்கஸ், இது நடக்காத காரியம், நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதே நேரத்துல ஹெலனா, நான் இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன், நீ என்ன பேசுறேன்னு தெரியுதா அப்படின்னு செலுக்கஸ் கேட்ட உடனே அவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியல. உடனே chanakiar, நான் உங்ககிட்ட கை கோர்த்துட்டோம், நம்பிக்கை கொள்ளுங்க, நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படிங்கிறாரு. சரி, ஹெலனாவே சொல்லிட்டா நானும் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாரு செலுக்கஸ். இதை கேட்ட chanakiar, கூடிய விரைவிலேயே உங்களுக்கு பாரத முறைப்படி திருமணம் நடத்தலாம் அப்படிங்கிறாரு. அதே நேரத்துல ஹெலனா சந்தோஷமா இருக்காங்க. ஆனா சந்திரன் வருத்தத்துல இருக்காரு. அடுத்த காட்சியில நந்தினிக்கான திருமண ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. பணிப்பெண்களும் அவங்க தோழிகளும் நந்தினிக்கு நகை அணிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க விருப்பம் இல்லாம உட்காந்துருக்காங்க. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. சந்திரன் விருப்பம் இல்லாம உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துக்கு வந்த அவரோட நண்பர்கள் ஆடை ஆபரணங்கள்லாம் கொண்டு வராங்க. திருமணத்துக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிறாரு. திருமணத்துக்கு இப்படியேவா நீ வருவ, குருகுலத்துல படிக்கிறதுக்காக போல, நீ திருமணம் செய்யறதுக்காக போற, அதுவும் நீ அரசரோட பொண்ணை திருமணம் செஞ்சுக்க போற, இந்த உடலிய வருவ, நீயும் ஒரு அரசன் போலதான் அலங்காரம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அலங்காரம் பண்றது காட்டுறாங்க. அந்த நேரத்துல சந்திரனோட நண்பன் திருமணமே செஞ்சுக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்ப திருமணம் செஞ்சுக்கிற அப்படிங்கிறாரு. இந்த திருமணம் ஒரு ஒப்பந்தம் தான், என்னோட விருப்பம் இல்லை அப்படிங்கிறாரு. காதல்லாம் இல்லை அப்படின்னு சந்திரா சொன்னோடனே அடுத்த காட்சியில Nandini, இந்த திருமணம் ஒரு ஒப்பந்தம் தான், என் தந்தையோட ஆசைனாலதான் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.